Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம 2022 நடைபெற்ற TNPSC எக்ஸாம்ஸில் பாலிட்டி ரிலேட்டடாக என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்த்துட்டோம், 2022ஓட பாலிட்டி கொஷின். இது பார்ட் 2 வீடியோ அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ 42வது சட்ட திருத்தத்தின் மூலமாக தான் செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையை நமக்கு முகப்புரையில் சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, 86வது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதி 51Aயில் சேர்க்கப்பட்ட சரியான சரத்தை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? 86வது சட்ட திருத்தத்தின் மூலமாக நமக்கு சட்டப்பிரிவு 51Aல என்ன வந்து சேர்த்தாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா, பெற்றோர் வந்து 6லேருந்து 14 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி வழங்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சேர்த்துருப்பாங்க. ஓகேவா? 2002ல். அடுத்த கேள்வி, அரசியலமைப்பு முகப்புரை என்பது அரசியலமைப்பின் ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருப்பார். யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. KM Munshi தான் சொல்லியிருப்பார். ஸோ முகவுரை அப்படிங்கிறது அரசியலமைப்போட ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருப்பார் KM Munshi. அடுத்த கேள்வி, மேட்ச் the following தான் கேட்டிருக்காங்க. RVS Peri Sastri, AN Roy, Charan Singh, BN Jha. ஓகேவா? இதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா RVS பெரி சாஸ்திரி அப்படிங்கிறது முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர், AN Rai அப்படிங்கிறது முன்னாள் இந்திய தலைமை நீதிபதி, சரண் சிங் முன்னாள் இந்திய பிரதமர், BN ஜா முன்னாள் UPSC தலைவர். ஓகேவா? ஸோ 1 2 3 4 நேரடியாக ஆன்சர் வந்து பொறுத்திருக்காங்க. ஓகேவா? நேரடியாகவே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, இந்திய ஒன்றியத்தின் பாதுகாப்பு படைகளின் மீதான உயர்தனி ஆணை அதிகாரம் யாரிடம் உற்றமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது நம்மளுடைய இந்திய ஒன்றியத்தோட பாதுகாப்பு படைகளின் மீதான உயர்தனி ஆணை அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பிரசிடென்ட், குடியரசுத் தலைவரிடம் தான் இருக்குது. ஓகேவா? அடுத்த கேள்வி, கீழ் சொல்லப்பட்டவற்றுள் நாங்கள் ஆணையிடுகிறோம் என்ற பொருள் உணர்த்துவது டேஷ் மனு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நமக்கு அடிப்படை உரிமையில் ஆர்டிகல் 32ல் நமக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்க, அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதை தான் வந்து நமக்கு என்ன சொல்லியிருப்பார் அம்பேத்கர் ஐயா வந்து, அதை என்ன சொல்லியிருப்பார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரிப்பீட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? நான் நிறைய வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஒரு சிஸ்டர் மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறாங்க. பிரியங்கா அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் தான் நினைக்கிறேன். பிரியங்கா அப்படிங்கிறவங்க தான் ஆன்சர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? பார்க்குற எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என்ன அப்படின்னா ஆர்டிகல் 32 அப்படிங்கிறது அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படிங்கிறத அம்பேத்கர் ஐயா வந்து ஒரு பெருமைப்படுத்தி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஆணையிடுகிறோம் என்று பொருள் உணர்த்துவது we command அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா மேண்டமஸ் அப்படிங்கிறது. 5 வகையான நீதி பேராணைகள் இருக்கும். ஸோ அதில் வந்து ஆணையிடுவது அப்படிங்கிறது மேண்டமஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. நமக்கு புக்கில் இங்கிலீஷையும் கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்லையும் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது, புதிய அகில இந்திய பணியினை டேஷால் உருவாக்க முடியும். ஒரு புதிய அகில இந்திய பணியை உருவாக்கணும் அப்படின்னா அது யாரால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாராளுமன்றம் நினைத்தால் தான் முடியும். பாராளுமன்ற ஒரு ஆக்ட் போட்டுச்சு அப்படின்னா தான். ஓகேவா? பாராளுமன்ற சட்டத்தின் மூலமாகத்தான் உருவாக்க இயலும் அப்படிங்கிறது தான். ஓகேவா? புதிய அகில இந்திய பணியினை பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் உருவாக்க இயலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்துரு டேஷ் உறுப்பாகும். ஸோ சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, கீழ் சொல்லப்பட்டுள்ளவற்றில் இந்திய பாராளுமன்றத்தின் இறையாண்மைக்கு உள்ள வரம்புகள் என்னென்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? நம்மளுடைய பார்லிமெண்ட்டோட இறையாண்மைக்கு உள்ள அதிகாரம். ஓகேவா? ஸோ என்னென்னு கேட்குறாங்க. ஸோ அடிப்படை உரிமை, நீதி புனராய்வு, கூட்டாட்சி, எழுதப்பட்ட அரசியலமைப்பு, இது எல்லாமே தான் நமக்கு உண்டு இல்லையா? நம்மளுடைய அடிப்படை உரிமை, நீதி புனராய்வு, கூட்டாட்சி தத்துவம், அதுக்கப்புறம் உலகிலேயே மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பை கொண்ட நாடு நம்முடைய இந்தியா தான் இல்லையா? ஸோ ஆன்சர் 1, 1, 2, 3, 4. ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியின் கீழ் அரசின் கடமைகள் என கருதப்படுபவைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன? ஸோ நம்முடைய எந்த அரசியலமைப்பு சட்ட பகுதி அப்படிங்கிறது அரசின் கடமைகள் அப்படின்னு கருதப்படுபவைகள் பட்டியலிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நமக்கு எதுனா DPSP அப்படின்னு சொல்லக்கூடிய அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள். ஸோ அதில் தான் அரசோட கடமைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அரசியலமைப்பு விதிகள் 14 முதல் 18 வரை விளக்குவது என்ன வகையான உரிமை? ஆன்சர் வந்து நம்முடைய சமத்துவ உரிமை. ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்து அடிப்படை உரிமையில் சமத்துவ உரிமை அப்படிங்கிறது ஆர்டிகல் 14 to 18. ஓகேவா? ஸோ 14 என்ன சொல்லுது? ஆர்டிகல் 14 என்ன சொல்லுது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது சொல்கிறது ஆர்டிகல் 14. ஆர்டிகல் 15 என்ன சொல்லுது? ஜாதி, மதம், இனம், பிறப்பிடம், பாலினம் இவற்றை கொண்டு பாகுபாடு காட்டுவதை தடை செய்தல் அப்படிங்கிறது ஆர்டிகல் 15, 15. 16 என்ன சொல்லுது அப்படின்னா பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு அப்படிங்கிறது தான் 16 அப்படிங்கிறது. 17 என்ன சொல்லும் நமக்கு தெரியும், அன்டச்சபிலிட்டி, தீண்டாமையை ஒழித்தல். அதுக்கப்புறம் ஆர்டிகல் 18 என்ன சொல்லுதுன்னா இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை வந்து துரத்தல் அப்படிங்கிறது ஆர்டிகல் 18 அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, லோக் ஆயுக்தா மற்றும் உப லோக் ஆயுக்தாவின் முதல் அகில இந்திய கருத்தரங்கம் நடைபெற்ற இடம். லோக் ஆயுக்தா மற்றும் உப லோக் ஆயுக்தாவின் முதல் அகில இந்திய கருத்தரங்கம் நடைபெற்ற இடம் அப்படிங்கிறது சிம்லா. ஓகேவா? அடுத்த கேள்வி, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவியிடங்கள் காலியாக இருக்கும்போது குடியரசுத் தலைவராக செயல்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருக்கும் பொழுது மட்டும் இல்லை, துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு பேருடைய பதவியும் காலியாக இருக்குது அப்படின்னா ஸோ அந்த டைமில் பிரசிடெண்ட்டாக குடியரசுத் தலைவராக யார் செயல்படுவார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உச்ச நீதிமன்றத்தோட சீஃப் ஜஸ்டிஸ், தலைமை நீதிபதி தான் குடியரசுத் தலைவராக செயல்படுவார். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். முதலாவது மக்களவை எப்போது கலைக்கப்பட்டது? முதலாவது மக்களவை எப்போது கலைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 1957 4 ஏப்ரல் அப்படிங்கிறது. ஓகேவா? 1957 4 ஏப்ரல். அடுத்த கேள்வி, கேசவானந்த பாரதி கேஸ் பற்றி ஒரு கேள்வி. ஓகேவா? கேசவானந்த பாரதி வழக்கில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் சாராம்சமாக கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அவ்வரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு அங்கம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அரசு அதிகாரத்தின் தோற்றுவாயாகவும் அரசு அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வரம்பிற்கு உட்பட்டதாகவும் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து எது சரி அப்படிங்கிறது தான் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ ஆன்சர் வந்து 3 ஒன்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொன்ன கேஸ் தான் கேசவானந்த பாரதி கேஸ் அப்படிங்கிறது 1973. ஓகேவா?
இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி டேஷில் அமல்படுத்தப்பட்டது. இது நம்ம எக்கனாமிக்ஸ்லேயும் பார்த்துருப்போம். 2017 ஜூலை 1 GST. ஓகேவா? இம்ப்ளிமெண்ட் பண்ண இயர் கேட்டிருக்காங்க. 2017 ஜூலை 1, 2017 ஜூலை 1. அடுத்த கேள்வி, இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததின் முக்கியமான நோக்கம் என்ன? ஸோ ஆன்சர் அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்ய அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததற்கான ஒரு மெயினான பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து டீசென்ட்ரலைசேஷன், ஓகேவா, of the political power to the people அப்படிங்கிறது தான். அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்வதற்காகத்தான். ஓகேவா? பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஸ்டேட்டில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த கேள்வி மேட்ச் the following தான். ஓகேவா? ஸ்டேட்ஸு அது ஃபார்மேஷன் இயர் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஓகேவா? கேரளா, நாகாலாந்து, மகாராஷ்டிரா, ஹரியானா அப்படிங்கிறது. கேரளா அப்படின்னு பார்த்தோம்னா 1956, 1956. இதுக்கான தமிழ் வெர்ஷன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அதனால் இங்கிலீஷ்லேயே பார்த்தலாம். ஓகேவா? மாநிலமும் அது உருவாகிய ஆண்டு அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. ஸோ கேரளா அப்படிங்கிறது 1956, நாகாலாந்து அப்படிங்கிறது 1963, 1963, மகாராஷ்டிரா 1960, ஹரியானா அப்படிங்கிறது 1966. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிப்பவர் யார்? ஓகேவா? மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிப்பவர் யார்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். ஓகேவா? ஆன்சர் குடியரசுத் தலைவர் மட்டும் நியமிக்கலாம் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, ஒரிசாவில் தண்ணீர் பஞ்சாயத் தொடங்கப்பட்ட ஆண்டு 2000 அப்படிங்கிறது. ஓகேவா? ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் தமிழ் வெர்ஷன் இருக்கா பார்த்துக்கோ, இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்தது. ஓகேவா? ஸோ பரிந்துரைக்கு இந்த ரை வரும் இல்லையா? அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்த கமிட்டி தான் நமக்கு கேட்குறாங்க. ஸ்வரன் சிங் கமிட்டி. ஓகேவா? ஸ்வரன் சிங் committee, option D.
அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை கண்டுபிடிக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்க்கலாம். விதி 40 கிராம பஞ்சாயத்து அமைப்பு, 44 பொது சிவில் குறியீடு, 41 விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்பு, 39A சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவி. இதில் வந்து தவறானது தான் கேட்டிருக்காங்க. 41 விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்பு, அது மட்டும்தான் தவறு. மீதி மூன்றுமே 40, 44, 39A அப்படிங்கிறது சரியாக இருக்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்தியாவில் தொடங்கப்பட்ட நில சீர்திருத்தத்தின் பகுதியாக பின் வருவன சேர்க்கப்பட்டது எது எதை சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? கேட்குறாங்க. அதாவது இந்தியாவில் வந்து நில சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிறது தொடங்கியிருப்பாங்க. ஸோ அதில் எது எதெல்லாம் சேர்த்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இடைத்தரகர்களை ஒழித்தல், குத்தகை சீர்திருத்தங்கள், விவசாய மறுசீரமைப்பு, மேலே உள்ள எல்லாமேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆல் the above, மேலே உள்ள அனைத்துமே வந்து நில சீர்திருத்தத்தின் பகுதியாகும். கீழ் காணப்படும் பிரிவுகளில் எது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் தேதியினை அறிவிக்கும் அதிகாரம் அளிக்கின்றது? அதாவது நம்முடைய இந்தியாவோட தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு தேர்தல் தேதி அறிவிக்கக்கூடிய அதிகாரம். ஸோ எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்கிறாங்க இல்லையா, இந்த டேட்டில் எலெக்ஷன் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் அளிக்கக்கூடியது எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எந்த சட்டம், எந்த பிரிவு அப்படின்ட்டு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 14 மற்றும் 15 அப்படிங்கிறது தான். ஓகேவா? அடுத்த கேள்வி பொறுத்துக. ஓகேவா? நமக்கு வந்து திட்டம் பற்றி கொடுத்துட்டு அதை பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கிசான் சூரியோதய யோஜனா, அடுத்தது பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா, அதுக்கப்புறம் சாகர் கேது சர்வாங்கி கல்யாண் யோஜனா, அதுக்கப்புறம் வந்து SHODH Yojana அப்படிங்கிறத நம்மளை பொறுத்து சொல்லியிருக்காங்க. கிசான் சூரியோதய யோஜனா அப்படிங்கிறது நமக்கு என்ன வரும்? மின்சாரம் அப்படிங்கிறதுக்கான திட்டம். ஓகேவா? அடுத்தது பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு, ஓகேவா, வேளாண்மை செய்யக்கூடியவர்களுக்கு பயிர்க்கடன் வழங்கக்கூடிய திட்டம். சாகர் கேது சர்வாங்கி கல்யாண் யோஜனா 2 அப்படிங்கிறது மீனவர்களுடைய நலன். SHODH Yojana அப்படிங்கிறது மாணவர் நலன். ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளுள் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ள பேச்சு சுதந்திரம் என்பது கீழ்காணும் எந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளுள் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ள பேச்சு சுதந்திரம் என்பது கீழ்காணும் எந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆன்சர் 1 2 3ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நயப்பண்பு மற்றும் ஒழுக்க நெறிகளுக்கு மாறுபாடாக இல்லாமல், நீதிமன்ற அவமதிப்பு இல்லாமல், அரசின் பாதுகாப்பிற்கு பங்கம் ஏற்படும்படி இல்லாமல் அப்படிங்கிறது தான் பேச்சு சுதந்திரம். நம்மளுடைய பேச்சு சுதந்திரம்ங்கிறது நமக்கு அடிப்படை உரிமையில் ஆர்டிகல் 19 கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சுதந்திர உரிமையின் கீழே வரக்கூடியது ஆர்டிகல் 19 19. ஸோ அது எப்படியெல்லாம் இருக்கணும், எந்தெந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டது, பேச்சு சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணிட முடியாது, பேசிட முடியாது இல்லையா? ஸோ அது எந்த மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? Not offending decency and morality அப்படிங்கிறது. ஓகேவா? நமக்கு அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் புரியல அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் பார்த்துக்கலாம். அடுத்தது நீதிமன்ற அவமதிப்பு இல்லாமல் அரசோட பாதுகாப்பிற்கு வந்து எந்த விதமான அண்டர்மைனிங் சொல்கிறாங்க, அதாவது பங்கம் ஏற்படும்படி இல்லாமல். இதெல்லாம் தான் நமக்கு பேச்சு சுதந்திரத்தோட கட்டுப்பாடுகள், நிபந்தனைகளுக்கு உட்பட்டது தான் நம்மளுடைய பேச்சு சுதந்திரம். ஓகேவா? அடுத்த கேள்வி நமக்கு வந்து ஓரவை சட்டமன்றமா ஈரவை சட்டமன்றமா அப்படிங்கிறது கேள்வி. ஓகேவா? தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? மகாராஷ்டிரா ஈரவை சட்டமன்றம், தெலங்கானா ஓரவை சட்டமன்றம், பீகார் ஓரவை சட்டமன்றம், ஆந்திர பிரதேசம் ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க தவறானது கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? மகாராஷ்டிராவில் ஈரவை சட்டமன்றம் தான். ஓகேவா? அது சரி. தெலுங்கானாவில் ஓரவைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தெலுங்கானாவிலையும் நமக்கு வந்து ஈரவை சட்டமன்றம் தான். ஸோ ரெண்டு தவறு. பீகார் அப்படிங்கிறது ஓரவைன்னு கொடுத்துருக்காங்க, பீகாரில் ஈரவை சட்டமன்றம். ஓகேவா? ஆந்திர பிரதேசம் ஈரவை சட்டமன்றம் அப்படிங்கிறது சரிதான். நமக்கு வந்து ஈரவை சட்டமன்றம் அப்படிங்கிறது எந்தெந்த மாநிலங்களில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புக்கில் தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க ஒரு பிக்சரோட. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ கர்நாடகா, மகாராஷ்டிரம், ஜம்மு காஷ்மீர், பீகார், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறத நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி சூஸ் the right match அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டேக்ஸ் பற்றி.
மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி சொல்லக்கூடிய சரத்து 269. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசு வசூலிப்பது மற்றும் பயன்படுத்துவது சரத்து 228. ஸோ ரெண்டுமே கரெக்டு அப்படின்னு நமக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. 1 and 2 only அப்படின்னு. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரிகள்னு கொடுத்துட்டு ஆர்டிக்கல் 267 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் தவறாக பொருந்திருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். 86வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 2002 படி 51A கேவில் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? நம்ம இந்த கொஸ்டினை பார்த்தோம் இல்லையா? அதாவது 86வது சட்ட திருத்தம் தான் நமக்கு 14 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அப்படிங்கிறது நமக்கு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து ஏ அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ நம்ம வந்து 2022ஓட பாலிட்டியில் பார்ட் 2 பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது 20 மினிட்ஸ்க்கு மேலே வீடியோ அப்லோட் பண்ணுறதுல நெட்வொர்க் இஷ்யூஸ் இருக்கிறதுனால தான் நான் வந்து பார்ட்டாக அந்த வீடியோ எடுத்திருந்தாலும் கட் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோவை நான் இதோட நம்ம வந்து முடிச்சுட்டு அடுத்த பார்ட்டாக நான் வந்து வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த கேள்வியிலேருந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கேள்வியிலேருந்து நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும், ஒரு பூஸ்டப் தான். ஓகேவா? So thank you.